எல்டோரியா நாட்டின் மன்னன் வேகனையும் அவன் மனைவியும் வேகனின் தம்பி டைரஸ் கொலை செய்து நாட்டை கைப்பற்றுகிறான். வேகனின் மகள் இளவரசி ஜேன் தப்பித்து காட்டுக்கு ஓடுகிறாள். அத்திரா கடவுள் அறிவித்த போட்டியின்படி நன்மைகளின் தேவதையான எலேரா இளவரசியை கொலை செய்ய 2 முறை நடந்த முயற்சியில் இருந்து 2 முறையும் காப்பாற்றி விடுகிறாள். தீமைகளின் தேவதையான நாடியா டைரசுக்கு துணை நிற்கிறாள். இளவரசி காட்டில் ஒரு மூதாட்டியிடம் அடைக்கலம் பெறுகிறாள். மூதாட்டியின் மகன் இளவரசியின் அழகில் மயங்குகின்றான். எலேரா டைரசுக்கு எதிரி யார் என மாயக்கண்ணாடியில் பார்க்க டைரஸ் மனைவியை காட்டுகிறது. காரணம் கேட்க காலம் பின்னோக்கி செல்கிறது. இளம் வயதில் டைரசும் நிக்கோலும் நண்பர்கள். நிக்கோல் லூயிஸை காதலிக்கிறான். அவளை டைரசுக்கு அறிமுகப்படுத்துகிறான் நிக்கோல். அவள் அழகில் மயங்கிய டைரஸ் பழங்குடியினரை அழிக்க யுத்த களத்திற்கு நிக்கோலை அழைத்து சென்று வஞ்சகமாக கொன்று விடுகிறான். பின் லூயிஸை திருமணம் செய்து கொள்கிறான். பின் லூயிஸிடம், உனக்கு ஆண் குழந்தை பிறந்ததும் நீ இந்த நாட்டின் மகாராணி, நான் இந்த நாட்டின் மன்னன் என்று சொல்லி ரகசிய இடத்திற்கு லூயிஸை அழைத்து வந்து பரம்பரை செங்கோல் கிரீடத்தை காட்டுகின்றான். லூயிஸ் கடம்ப வைத்தியரை வீட்டிற்கு அழைத்து தனக்கு குழந்தை பிறக்காமல் இருக்க மருந்து கேட்கின்றாள். தேவதைகள் செங்கோல் கிரீடத்தை திருட திட்டமிடுகின்றார்கள். புத்திசாலி தேவதை தொடர்ந்து பேசினாள். அதுதான் மனிதர்கள் யாரும் நெருங்க முடியாத இடம். அந்த இடத்துக்கு செல்ல யாரும் துணிய மாட்டார்கள். கழுகுமலை கோட்டையை பற்றி உங்களுக்கு தெரியும் அல்லவா? புத்திசாலி தேவதை அவர்களிடம் கேட்டாள். கழுகுமலை கோட்டை எல்டோரியா நாட்டிலிருந்து வெகு தொலைவில் நடுக்கடலில் அமைந்த தீவில் அமைந்திருக்கிறது. அந்த தீவின் நடுவில் உள்ள மலை உச்சியில் மனிதர்கள் யாருமே எட்டி பார்க்கக்கூட முடியாத உச்சியில் அமைந்திருக்கிறது கழுகுமலை கோட்டை. அந்த தீவு முழுவதும் மனித உடலும் கழுகின் முகமும் பெரிய ரக்கைகளும் உடைய கழுகு மனிதர்கள் இருக்கிறார்கள். மிக கொடூரமான இவர்களிடம் எந்த இரக்கமும் கிடையாது. தங்கள் தீவு எல்லையில் ஏதாவது கப்பல் தென்பட்டால் அந்த கப்பலில் இருக்கும் மனிதர்கள்தான் அன்று அவர்களுக்கு சிறப்பு விருந்து. கப்பலில் உள்ள மனிதர்களை பிடித்து வந்து நெருப்பில் சுட்டு சாப்பிடுவது அவர்களது பழக்கம். எனவே அந்த பக்கம் எந்த நாட்டு மனிதர்களும் வருவதில்லை, கப்பலும் வருவதில்லை. அதுபோல் கழுகுமலை மனிதர்களும் தங்கள் எல்லை தாண்டுவதில்லை. காரணம், இவர்கள் கொடூரத்தை அறிந்த அதிரா இவர்களால் மனிதர்களுக்கு பெரும் ஆபத்து ஏற்படும் என உணர்ந்து இவர்கள் தங்கள் எல்லையை தாண்டி சென்றால் இவர்கள் இறக்கைகள் எரிந்து சாம்பலாக்கிவிடும் என கடுமையான சாபத்தை கொடுத்திருந்தாள். இறக்கை இழந்த கழுகு மனிதர்கள் மீண்டும் தங்கள் தீவுக்கு வர முடியாமல் சாக வேண்டியதுதான். இப்படி பல முறை நடந்திருக்கிறது. இதனால் கழுகுமலை மனிதர்கள் தங்கள் தீவுகளில் உள்ள மிருகங்களை கொன்றும் கடலில் உள்ள மீன்களை தின்றும் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இப்படி ஒரு இனம் இருப்பது வெளி உலகத்திற்கு கற்பனை கதையாக அரைகுறையாக தான் தெரியும், முழுவதுமாக தெரியாது. காரணம், கழுகு மனிதர்களை கண்டவர்கள் இதுவரை உயிரோடு தப்பியதில்லை.
பல நூற்றாண்டுகளுக்கு முன்பு ஒரு முறை தப்பி பிழைத்தவர்கள் சொல்லிய செய்திகள் இன்று வரை தலைமுறை தலைமுறையாக இது உண்மை கதையா கற்பனை கதையா என தெரியாமல் மக்கள் எதற்கு வம்பு என்று அந்த தீவு பக்கம் செல்வதில்லை. இப்படிப்பட்ட ஒரு இடத்தில் எல்டோரியா நாட்டு மணிமுடியை வைக்க வேண்டும் என்று புத்திசாலி தேவதை கூறியதைக் கேட்ட எலேரா அவளை வெகுவாக பாராட்டி பின் புத்திசாலி தேவதையிடம், நாம் எப்படி மணிமுடியை கழுகுமலைக்கு கொண்டு செல்வது? நம்மால் நேரடியாக எதுவும் செய்ய முடியாது. அதுபோல் மணிமுடி இருக்கும் ரகசிய இடத்தை திறக்கும் ரகசியம் லூயிஸ்க்கு தான் தெரியும் என்று கூறிய ஏலேராவை பார்த்த புத்திசாலி தேவதை, அதற்கு நான் ஒரு திட்டம் வைத்திருக்கிறேன் என்று கூற, என்ன திட்டம் என்று ஏலேராவும் சக தேவதைகளும் கேட்க, புத்திசாலி தேவதை திட்டத்தை கூற தொடங்கினாள். அதை கேட்ட அனைவரின் கண்களும் ஆச்சரியத்தில் விரிந்தது. புத்திசாலி தேவதையை மகிழ்ச்சியுடன் கட்டிப்பிடித்துக் கொண்டாள் எலிரா. எப்பொழுது நமது திட்டத்தை தொடங்குவது என கேட்க, இன்று இரவே எனக் கூறிய புத்திசாலி தேவதை கனவு தேவதையை பார்த்து, இன்று இரவே உன் வேலையை தொடங்கிவிடு எனக் கூறினாள். அரண்மனையில் இரவு நேரம் லூயிஸ் ஏதோ சிந்தனையுடன் அமர்ந்திருக்க போரிஸ் உள்ளே வருகிறான். அவனைக் கண்டவுடன் எழுந்த லூயிஸ், இளவரசி நிலைமை என்ன என கேட்க, இளவரசிக்கு கடவுள் துணை இருக்கிறார். இந்த முறையும் அவள் தப்பித்து விட்டாள். காட்டில் சென்று கொண்டிருந்த வீரர்கள் மீது திடீரென நெருப்பு பற்றிக் கொண்டது. அனைவரும் நெருப்பில் எரிந்து சாம்பல் ஆகிவிட்டனர் எனக் கூறி நிறுத்தினான் போரிஸ். நிம்மதி பெருமூச்சு விட்ட லூயிஸ், கடந்த முறை காட்டு மிருகங்கள் அவளை காப்பாற்றியது. இந்த முறை நெருப்பு காப்பாற்றி இருக்கிறது என்றால் நிச்சயம் அவளுக்கு கடவுள் துணை இருக்கிறார் என லூயிஸ் நினைத்தாள். நிச்சயம் டைரஸ் என் கையால் தான் சாவான் என ஆவேசமாக கூறினாள். போரிஸ் நேரமாகிவிட்டது எனக் கூறி வெளியே சென்றான். தன் படுக்கை அறைக்கு நடந்து வந்த லூயிஸ் படுக்கையில் சாய்ந்தாள். தான் இதுவரை குழந்தை பெற்றுக் கொள்ளாமல் மன்னன் உயிரை காப்பாற்றி வந்தேன். திடீரென டைரஸ் என் மன்னரை கொன்றான் என மனசுக்குள் கேள்வி எழுப்பினாள். விடை தெரியாமல் சிந்தித்துக் கொண்டு இருந்தவள் தூக்கத்தில் கண்களை மூடினாள். ஆழ்ந்த தூக்கம் அவளை பற்றிக் கொண்டது. அந்த அறையில் கனவு தேவதை நுழைந்தாள். தன் கனவை லூயிஸிடம் செலுத்த தொடங்கினாள். தூக்கத்தில் லூயிஸ் கண்கள் விரிந்தது. அவள் கனவு காணத் தொடங்கினாள். எல்டோரியா நாட்டு மன்னர்களின் பரம்பரை மணிமுடி, செங்கோல், உடைவாள் அவள் கனவில் வந்து சூழத் தொடங்கியது. வா, என் அருகில் வா, என் மேல் அமர்ந்து இந்த மணிமுடியை சூட்டிக்கொள் என்று எல்டோரியா நாட்டு சிம்மாசனமும் அவளை அழைத்தது.